ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் காவல் நிலையம் எதிரே கடை முன்பாக நிறுத்தி வைத்திருந்த இருசக்கர வாகனத்தை மர்ம நபர் ஒருவர் திருடி செல்லும் சிசிடிவி காட்சி வெளியாகியிருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் குஞ்சார் வலசை பகுதியைச் சேர்ந்த முருகன் என்பவர் பாம்பன் பகுதியில் கடலை கடை நடத்தி வருவதாகவும், வழக்கம் போல தனது கடையின் எதிரே உள்ள பூட்டிய கடையின் முன்பாக தனது இரு சக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு பணியை முடித்து இரவு வந்து பார்த்தபோது அடையாளம் தெரியாத மர்ம நபர் ஒருவர் தனது இரு சக்கர வாகனத்தை திருடி சென்று விட்டதாகவும் கூறி பாம்பன் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இருசக்கர வாகனம் திருடு போன இடமானது பாம்பன் காவல் நிலையத்திற்கு எதிர்ப்புறம் உள்ள நிலையில் இரு சக்கர வாகனத்தை திருடி சென்ற நபர் குறித்தான சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.